அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாட்கள் எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய விருச்சிகம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே விருச்சிகம் ராசி அப்படின்றது சிற ராசிகளில் ஒரு ராசியாக வருவீங்க. மேலும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய விருச்சிகம் ராசிங்க. மற்றும் விருச்சிகம் ராசி கூட எப்பவுமே வந்து நிரந்தரமாக மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. கேட்டை ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் அனுஷம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், மேலும் விசாகம் நான்காம் பாதம் மட்டும்ங்க. விருச்சிகம் ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்குண்டிய கடவுள் சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயில்களுக்கு ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு நல்ல காரணத்தினால உங்களுடைய பாடியில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. அதன் காரணமாக வந்து உங்களுக்கு எதுனா கெடு பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அமைது அப்படின்னாலும் அந்த கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் சனீஸ்வரருடைய வக்ர பயிற்சி காலமுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. தற்சமயம் வந்து சனீஸ்வரர் வந்து நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து சனீஸ்வரருக்கு வந்து செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. அதனால வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தாய்மார்கள் பொறுத்த வரைக்கும் தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும், மேலும் அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா கட்டுக்குள்ள வருவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல உகந்த காலகட்டமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய உறவினர்களோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களோ வந்து உங்களுடைய வீட்டுக்கு வந்து செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ அந்த மாதிரி அவங்க வந்து போகும்போது வந்து உங்களுக்கு அவங்களுக்கு எதனா மனசங்கடங்கள் இது நாள் வரைக்கும் ஏற்பட்டு இருந்தது அப்படின்னாலும் இந்த வக்ர சனி பயிற்சி காலத்துக்கு பிறகு உங்களுக்கு இருக்கின்ற மனசங்கடங்கள் அனைத்துமே முற்றிலும் விலகும் அந்த நூற்றி நாற்பது நாட்களுமேங்க. இப்போ எண்ணிலிருந்து எண்ணி வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னிலிருந்து நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குங்க. மொத்தமாக நூற்றி நாற்பது நாட்களுக்கு வக்ரகதியில் இருப்பார். மேலும் வந்து தமிழ் மாத தேதிப்படி பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த வக்ரகதி நிலைமை சனீஸ்வரருக்கு இருக்குங்க. எப்பவுமே சுபத்துவம் வாய்ந்த சுபகிரகமான குரு பகவானோ அல்லது சூரியனோ இந்த மாதிரி இருக்கின்ற கிரகங்கள் வந்து வக்ரகதிக்கு போனாங்க அப்படின்னா நமக்கு நடக்க வேண்டிய நல்ல பலன்கள் வந்து தடப்படுங்க. ஆனால் அதே சமயம் வந்து அதற்கு பதிலாக வந்து கெடு கிரகங்கள், உதாரணத்துக்கு இப்போ செவ்வாய், சனீஸ்வரர் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பாவ கிரகங்கள் வந்து வக்ரகதிக்கு போனாங்க அப்படின்னா நமக்கு நடக்க வேண்டிய கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்படும். ஸோ இப்போ விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு ஆல்ரெடி வந்து உங்களுக்கு எதுனா ஒரு சில நல்ல விஷயங்கள் வந்து நடக்காம தடப்பட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த நல்ல விஷயங்கள் இப்போ கை கூடுவதற்கு இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு அற்புதமான நாட்களாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இது நாள் வரைக்கும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு வேலை விஷயமாவோ அல்லது இப்போ உங்களுடைய ஃபேமிலி விஷயமாவோ ஏதோ மைண்டில் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸோடு நீங்கள் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து கொஞ்சம் விடுதலை பெறுவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ அவங்க கேட்ட தக்க சமயத்தில் நிதி உதவி வந்து பண்ணியிருந்திருப்பீங்க. ஆனால் அந்த பணம் உங்களுக்கு திருப்பி கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட மறுபடியும் வந்து உங்களுடைய பணத்தை வந்து அமைதியாக கேட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா நீங்கள் கொடுத்து இது வரைக்கும் வசூலாகாத பணம் உங்களுக்கு திருப்பியும் வசூலாவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு அற்புதமான நாட்களாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து உங்களுடைய நிதி நிலைமை, நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி அல்லது ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நிதி நிலைமை வந்து கொஞ்சம் வந்து பிரச்சனையாக இருக்குது. அதாவது ஒரு ரெண்டட் ஹவுஸில் இருக்கீங்க, உங்களால் ரெண்ட் கட்ட முடியல. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஃப்ளாட்டோ அல்லது காலியாக இருக்கக்கூடிய மனையோ பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க, அதோடைய இஎம்ஐ கட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இப்போ நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு இந்த நூற்றி நாற்பது நாட்கள்லேயே உங்களுக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து நல்ல பண லாபம் கிடைப்பதற்கும் இது ஒரு அற்புதமான வக்ர சனி பயிற்சி காலமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போது நீங்கள் கணவன் மனைவியாக இருந்து உங்களுக்குள்ளே வந்து எதனா ஒரு மனசங்கடங்கள் இருந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை கொஞ்ச நாளாக வந்து பேசிக்காமல் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற கணவன் மனைவி வந்து இப்போ நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மறுபடியும் வந்து பேசிக்கொண்டு உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு அற்புதமான உன்னதமான நாட்களாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
அதாவது ஒரு வேலை விஷயமாவோ அல்லது வந்து உங்களுடைய தொழில் விஷயமா வந்து நீங்கள் வெளியூருக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ பிரயாணம் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் இந்த வக்ர சனி பயிற்சி காலத்தில் ஏற்படுங்க. இது வந்து கெட்டதுக்கு கிடையாது, கண்டிப்பாக வந்து நல்ல விஷயத்துக்காக மட்டும்தான். அதாவது பண வரவு வருவதற்காகவும் மேலும் உங்களுடைய குடும்பத்தார் விருப்பப்பட்ட நல்ல விஷயங்கள் அனைத்துமே அவங்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய வகையில் வந்து இந்த வக்ர சனி பயிற்சி காலம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமையும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து காதல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி காதல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஃப்யூச்சர் லைஃப் பார்ட்னர் கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சைலண்ட்டாக விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற மனசங்கடங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது சனீஸ்வரர் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய ஹெல்த்லேயும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய ஹெல்த்தில் அக்கறை எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு மட்டும் உணவு உட்கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த வக்ர சனி பயிற்சி காலத்தில் உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இது ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் உங்களுடைய பத்தாவது வீட்டையும் தொழில் ஸ்தானத்தையும் நம்மளுடைய சனீஸ்வரர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக தான் நம்ம சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி உங்களுடைய தொழிலோ அல்லது உங்களுடைய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையோ உங்களுக்கு ஜாப் அந்தளவுக்கு நல்லா போகலை அப்படின்னாலும் இனி இந்த நூற்றி நாற்பது நாட்கள்ல இருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுடைய நல்ல ஸ்கேல் வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகும். உங்களுடைய தொழில் நல்லபடியாக நடக்குங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் எதனா ஒரு சில கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு உங்களுடைய ஆஃபீஸ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த நாட்களாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கு வந்து எதுனா வந்து மனசங்கடங்கள் இதுக்கு முன்னாடி ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த மனசங்கடங்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல அற்புதமான உகந்த நாட்களாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து சொத்து சம்பந்தமான விஷயமா வந்து உங்களுடைய அங்காளி பங்காளியும் கூடிய அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகளுடைய உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு அவங்ககிட்ட சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பங்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து சேருவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த நாட்களாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து திருமண தடையினால் அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த நாட்களாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படும் நண்பர்களே. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு புதிய வாழ்க்கை துணை நல்லபடியாக அமைவதற்கும், மேலும் உங்களுடைய லைஃப் வந்து இனி வரவிருக்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் மட்டுமல்லாது இனி ஃபியூச்சரில் அனைத்து நாட்களுமே மிக சிறப்பாக இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஸோ என்னதான் இப்போ சனீஸ்வரருடைய பார்வை உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் விழுந்தாலும் கூட, அதே சமயம் குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் விழுதுங்க. அதன் காரணமாக வந்து இப்போ இன்கேஸ் உங்களுடைய ஆஃபீஸில் உங்களுக்கு பிடிக்காத நண்பர்களோ அல்லது வேற யாருன்னா இருந்தாங்க அப்படின்னாலும், அவங்க உங்களுக்கு எதனா கெடுதல் செய்யணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னாலும் அந்த கெடு பலன்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கு குருவுடைய பார்வை உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக நடக்குங்க. ஸோ இந்த நூற்றி நாற்பது நாட்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்கள் வீட்டில் இதனால் வரைக்கும் தடைப்பட்டு போயிருந்த சுப காரியங்கள் அனைத்துமே ஒன்று பின்னாடி ஒன்று லைனாக நடைபெறுவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த நாட்களாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு நம்மளால சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஸ்டார்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு இப்போ நீங்கள் விரும்பிய வண்ணமாக வந்து நல்ல வீடு கட்டுமானம் பணி ஆரம்பிப்பதற்கும், மேலும் அது மட்டுமல்லாது உங்களுடைய வீடு கட்டுமான பணி நீங்கள் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் முடிச்சுட்டு உங்களுடைய உற்றார் மற்றும் உறவினர்கள் அனைவருமே வந்து உங்களுடைய வீட்டு கிரகப்பிரவேசம் ஃபங்க்ஷனுக்கு அழைப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த நாட்களாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அதற்கப்புறமா அதாவது நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதற்கு பிறகு சனீஸ்வரர் வந்து நேர்கதிக்கு வந்துருவாருங்க. அதாவது உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு வந்துருவாரு. ஸோ அதற்கப்புறமா இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து இரவு நேரத்தில் ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்காக உங்களுடைய பர்சனல் விஷயத்துக்காக நீங்கள் வந்து உங்களுடைய ஓன் பைக்லேயோ அல்லது கார்லேயோ ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படலாங்க. அந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பிரயாணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற விபத்துகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் உங்களுடைய படிப்பில் வந்து கொஞ்சம் மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிவிட்டு எக்ஸாம் எழுதி தந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்த்தனமா வந்து ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் மறுபடியும் விடாத ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒன் ஃபார்ட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் எழுதவிருக்கும் கவர்மெண்ட் எக்ஸாம் எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் சரிங்க, அதில் உங்களுக்கு வந்து நல்லபடியாக மார்க்ஸ் கிடச்சிட்டு நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக வந்து ஒரு நல்ல கவர்மெண்ட் செக்டாரில் ஜாபில் ஜாயின் பண்ணுவதற்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த வக்ர சனி பயிற்சி காலம் நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்துமே பொது பலன்கள் மட்டும்தாங்க. ஏன் இது பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நூறு பேர் வந்து நம்மளுடைய விருச்சிகம் ராசியில் இருக்கீங்க அப்படின்னா நூறு பேருக்குமே நம்மளால் வந்து பதிவு வந்து போட முடியாது இல்லைங்களா? அதனால் வந்து நீங்கள் ஒரு தடவை உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலத்தில் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். விருச்சிகம் ராசி நெஞ்சங்களே, thank you.